அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு sani vakra peyarchi பலன்கள் dhanusurasi நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசி தனுசு ராசி. பொதுவாகவே வந்து பாருங்கள், தனுசு ராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருப்பீங்க, ஏமாளியாக இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா குரு வந்து பாருங்கள், இருக்கிறதுலே பூமியோட பெரிய கிரகம் குரு. குருக்குண்டான கேரக்டர் என்ன? aanmeegam, அன்பு, பாசம், ஒரு நேர்மை, இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த குருவோட கேரக்டர். இப்போ அந்த குருவோட ராசியில் பிறந்த உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்திட்ட ஏமாந்துருப்பீங்க, விட்டு கொடுத்து போயிடுவீங்க. ஒரு சில பேர் தனுசு ராசி நேயர்கள் விட்டு கொடுத்து போயிடுவீங்க, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பீங்க, நிறைய நம்பிக்கை துரோகத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் எல்லாமே உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் தெரியாத மாதிரி காமிச்சிரு காமிப்பீங்க. ஏன்னா தனுசு ராசி நேயர்கள் மீன ராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தை அறிஞ்சவங்க. உலகம்னா என்ன, நட்புன்னா என்ன, கூட இருக்கவங்கன்னா என்ன, எல்லாமே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய ராசி தனுசு ராசி. நல்ல ஒரு ராசி. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பழி வாங்குற குணம் உங்கள்கிட்ட சுத்தமாக இருக்காது. அடுத்தவங்களுக்கு நல்லா உதவி பண்ணுவீங்க. இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுறதுனா உங்களுக்கு கை வந்த கலை உங்களுக்கு. அடுத்து யாருக்கும் எந்த ஒரு கெட்டதும் பண்ணக்கூடாது, நம்ம சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. கடந்த காலமெல்லாம் ஏழரை சனியில் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. எல்லா நம்பிக்கை துரோகங்கள், அசிங்க அவமானங்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி நடந்திருக்கும், வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்திருக்கும். ஏழரை சனி உங்களுக்கு நிறைய பிரச்சனை கொடுத்துருக்கும். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சுது. இப்போ சனி வக்ரம் அடைய போகிறார். இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? தனுசு ராசி உங்கள் ராசிக்கு சனி ரெண்டு மற்றும் மூணாம் அதிபதியாக வருவார். அவர் மூணாம் இடத்துல தான் இருக்கார். மூணாம் இடத்துல இருக்கார், வக்ர நிலையில் இருக்கார். அதான் வக்ரமாக போகிறார். அந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்ரம் அடைஞ்சு நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாலரை மாத காலகட்டங்கள். இந்த நாலரை மாதம் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த சனி வக்ரம் அடையிறனால ஏதாவது மாற்றங்கள் நடக்குமா நடக்காதா, எல்லாமே இந்த பதிவில் தெளிவாக பார்த்துடலாம். இப்போ உங்கள் ராசிநாதன் குரு எங்கே இருக்கார்? ஆறாம் இடத்துல ரிஷபராசியில் இருக்கார். ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. பத்தாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்கார். மூணாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி சனி மூணாம் இடத்துல சொந்த வீட்டில் சனி சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் அந்த வருட கிரகங்களுக்கு உண்டான அந்த அமைப்பு. இப்போ சனி வக்ரம் அடையிறனால தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு சாதகம் தான், பாதகம் கிடையாது. ஏன்னா மெதுவான கிரகம் சனி, இருக்கிறதுல ஸ்லோவான கிரகம் சனி தான், மந்தமான கிரகம். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு நகர்றதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். சந்திரன் வந்து பாருங்கள் ரெண்டே கால் நாள் தான். இருக்கிறதுல வேகமான ஸ்பீடான கிரகம் சந்திரன் தான். மற்ற கிரகங்கள் சூரியன், சந்த சூரியன், செவ்வாய், புதன், அதாவது பார்த்திங்கன்னா சுக்கிரன், இதெல்லாம் மாத கிரகங்கள்.
குரு வருட கிரகங்கள், குரு வருட கிரகம், ராகு கேது வருட கிரகங்கள். அதாவது குரு ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசி போகிறக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கும், ராகு கேது ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துக்குவாங்க. இப்போ இந்த சனி வந்து ரெண்டரை வருஷம் டைம் எடுக்கிற காரணம் என்னென்னா, ஒரு ஸ்லோவான கிரகம், அவரோட இயல்பே அதுதான். இப்போ வக்ரம் அடையிறனால அவர் இயல்புக்கு மீறிய இயல்புக்கு மாறான பலனை கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். இயல்புக்கு மீறிய இயல்புக்கு மாறான விஷயங்கள் நடக்க போகுது உங்களுக்கு. அப்போ ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு மூணாம் இடத்துலேருந்து வக்ரம் அடையிறனால உங்களுக்கு வருமானம் நல்லா நல்லா இருக்குங்க, ஸ்பீடாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? மணி ஃப்ளோ, கேஷ் ஃப்ளோ உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் யார்ட்டையும் வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி வக்ரமாகி மூணாம் இடத்துல இருக்கார். தேவையில்லாமல் பேசி நான் அதை பண்ணித்தரேன், நான் இதை பண்ணித்தரேன், உங்களுக்கு இது முடிச்சு தரேன், அதை முடிச்சு தரேன்னு சொல்லி மாட்டிக்காதீங்க. சரிங்களா? பணம் வருவானா, அதில் சந்தேகமே கிடையாது. கடன் வாங்கியாவது உங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு உருவாகும். ஏன்னா குரு ஆறில் இருக்கார். குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ வரும், எப்படியும் உங்களுக்கு பணம் வரும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. இப்போ மூணாம் இடத்துல சனி வக்ரம் அடையிறனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்பீடாக உங்களுக்கு இருக்குங்க. அமைதியாக இருப்பீங்க, பொறுமையாக இருப்பீங்க. இப்போ வேக வேகமாக முயற்சி பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். ஸ்பீடாக செயல்பட போகிறீங்கன்னு அர்த்தம். கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். தகவல் தொடர்புத்துறை, கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்கும். மீடியாவில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். சினி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகம் தான். இப்போ மூணாம் அதிபதி வக்கரமாகறதுனால சனி ஸ்பீடாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். வேகமாக சில முக்கிய முடிவுகள் எடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். பிரயாணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், வெற்றியாகும் உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு இருக்குது. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சனி மூணாம் இடத்துல வக்கரம் அடைகிறது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான். பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்திக்கங்க. நீங்கள் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா, முயற்சி பண்ணுங்கள். பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களா, முயற்சி பண்ணுங்கள். வெற்றி தான் உங்களுக்கு. இல்லை வேலையை மாற்றணும்னு நினைக்கிறீங்களா, நடக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கார் உங்களுக்கு. வேலை மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு சாதகம் தான். நாலாம் இடத்துல ராகு இருக்கிறனால அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். சரிங்களா? மற்றபடி வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அதுக்குண்டான முயற்சி உங்களுக்கு வெற்றி தான். ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாகனத்தை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, புது புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஆறாம் இடத்துல இருக்க குரு என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வேலையை வாங்கி கொடுத்துருவார். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். பத்தில் கேது இருக்கார் உங்களுக்கு. இந்த பத்தாம் இடத்துல இருக்க கேது என்ன பண்ணுவார், தொழிலை மாற்றுவீங்க. ஒரு சில பேர் தொழிலை மா இடம் மாற்றம் பண்ணுறது, தொழிலே மாற்றுறது, இல்லை தொழிலை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடந்துடும். உங்களுக்கு எதிர்பாராத வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இருக்குங்க. சுப விரயங்கள் உங்களுக்கு இருக்கும்.
சுப விரயங்கள், சுபகாரியங்களுக்காக முதலீடு போடுறது, இதெல்லாம் உங்களுக்கு தனுசு ராசி நேயர்கள் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா முயற்சி நீங்கள் பண்ண போகிறீங்க. ஏன்னா மூணாம் இடத்துல சனி வக்ரம் அடைகிறார். அப்போ உங்கள் வேகமாக முயற்சி பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம், தன்னம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்கன்னு அர்த்தம், உங்கள் திறமை வெளியே வரப்போகுது. நீங்கள் யாருன்னு நீங்கள் அடுத்தவங்க முன்னாடி, சொந்தக்காரங்க முன்னாடி, நண்பர்கள் முன்னாடி காமிக்க போகிறீங்க. ஏன்னா ஒரு மனுஷன் முயற்சி எடுத்துட்டாலே அது வந்து ச சக்ஸஸ் மட்டும் ஆயிடுச்சுன்னா வெற்றி தான் உங்களுக்கு. இப்போ முயற்சி எடுக்கிறீங்க, வெற்றி கிடைக்குது, அது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் தானே. இது சொந்தக்காரங்க முன்னாடி, உங்கள் நண்பர்கள் முன்னாடி சாதிச்சு காமிக்க போகிறீங்க. இந்த நாலரை மாத காலகட்டங்கள் தனுசு ராசி நேயர்களோட வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கைன்னு சொல்லலாம். இங்கே கெட்டது நாங்கள் நெகட்டிவ்னு நாங்கள் சொல்லிடவே முடியாது. சரிங்களா? ரெண்டாம் அதிபதி வக்ரமாகிறார். வாக்குறுதி கொடுத்து மாட்டாதீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், பிரச்சனை ஒரு சில பேத்துக்கு வரலாம், எல்லாத்துக்கும் வராது. என்னதான் இருந்தாலும் குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பம் வந்தாலும் அவர் கண்ட்ரோல் வச்சுருப்பார். அதனால் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? மொத்தத்தில் சொல்லப்போனால் சனி வக்ரம் அடையிறது உங்களுக்கு நல்லதாக கெட்டதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான். உங்களுக்கு வந்து சின்ன சின்ன குறைபாடு உங்களுக்கு இருந்தால் கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. உங்களோட முயற்சி, உங்களோட வேகம் இதெல்லாமே அதிகரிக்க போகுது. விடாமுயற்சியோடு செயல்படுங்க, வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தான். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, சனி என்ன நிலைமையில் இருக்கார், குரு என்ன நிலைமையில் இருக்கார், ராகுக்கு இது மற்ற கிரகங்களெல்லாம் எந்த நிலைமையில் இருக்காங்க, நீங்கள் என்ன வயசில் இருக்கீங்க, தனுசு ராசி நீங்கள் மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, moolam, pooradam, uthradam, என்ன வயசு உங்களுக்கு இப்போ போயிட்டுருக்கு, என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், இது எல்லாமே அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், எப்போ ச சம்பாதிப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, அடுத்த கட்டத்துக்கு எப்போ போவீங்க, அடுத்த கட்டத்துக்கு எப்போ நீங்கள் நகர போகிறீங்க, இது எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் தாங்க விஷயமே இருக்குது. பர்சனல் ஹாரோஸ்கோப், ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். நவகிரக நவகிரகங்கள் தான் மனுஷன் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அதை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பாருங்கள், நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிஸ்னஸ் பண்ணலாமா, வேலைக்கு இல்லை வேலைக்கு தான் போகணுமா, கூட்டு தொழில் பண்ணலாமா வேண்டாமா, திருமணமாகக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் உங்களுக்கு அமையும், புத்திரபாக்கியம் எப்போ கிடைக்கும், வண்டி வீடு வாகனம் எந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும், கடன் வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா, இது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காமிச்சு கொடுத்துரும். நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்கு தான் போகணுமா, இது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா நம்ம சொல்லலாம். சரி, அக்யூரேட்டாக சொல்லிடலாம். பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா, ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்கோங்க. நம்ம எல்லாமே ஏ டு Z அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.